நார்மலா என் ஹஸ்பண்ட் பக்கத்துல இல்ல அப்ப அப்படிதான் நடப்பேன்.
நீங்க பார்த்து இப்ப நார்மலே பார்த்தேனா?
சோ யூசுவலா இப்படி தான் நடப்பேன். ஹெல்ப் ஏதாவது வேணும் அப்படின்னா டக் மாதிரி
சொல்லுங்க.
இது வேற வலிக்குது.
9th month sir.
Okay, இது நார்மல் நட. இப்ப ஒரு அந்த நட இருக்கும்ல, நம்ம பிரெக்னன்டா இருக்கனாலே ஒரு நட
அப்படின்னு சொன்னா கொஞ்சம் முடியாத மாதிரி புடிச்சிட்டு இந்த வாக்கிங்லாம் போகணும் அப்படின்னு சொன்னா
நான் பல பேர் ரோட்ல இப்படி வாக்கிங் போய் பார்த்திருக்கேம்மா. நான் கூட ஐயோ அப்படின்னு நினைச்சிருக்கேன். குழந்தை பிறந்த அன்னைக்கு, குழந்தை பிறக்கும்ல, இப்ப குழந்தை பிறந்த அன்னைக்கு போட்டோ எடுப்பீங்களா மாட்டீங்களா?
நான் கண்ணு முழிச்சிட்டேன்னா கண்டிப்பா எடுப்பேன்.
கண்டிப்பா விட மாட்டேன் சார்.
கண்டிப்பா விட மாட்டேன். ரெடியா? ஸ்டார்ட்டா? சீமந்தம் பண்ணிடலாமா?
தந்தனனா தன தந்தனனா கும்மியடி பெண்ணே கும்மியடி குடி கொலவையோ போட்டு கும்மியடி.
உங்க பொண்ணு வந்து எப்போதும் அழகா தான் இருப்பாங்க. அம்மாவுக்கு எப்போ பிள்ளையுமே அழகா. ஆனா அவங்க அந்த கர்ப்பம் அடைந்த பிறகு உங்க பொண்ணு எவ்வளவு அழகாயிட்டாங்க, அவங்க முகம் எவ்வளவு அழகா மாறிடுச்சு.
Good question.
மாசமா இருக்கும்போது அழகா இருந்தா பெண் குழந்தை பிறக்கும்னு சொல்லுவாங்க. மாசமா இருக்க பொண்ணு டல்லா இருந்தாங்கன்னா ஆண் குழந்தை பிறக்கும்னு சொல்லுவாங்க.
ஓ,
பெண் குழந்தை வயித்துல இருந்தா பளபளப்பா காட்டும், ஆண் குழந்தை வயித்துல இருந்தா இருள் அடிச்ச மாதிரி காட்டும்.
சார் எல்லாருமே அதான் சார் சொல்லுவாங்க. பட் அவங்களோட ஆசை வந்து பையன் வேணும் அப்படின்னு.
அதாவது ஒரு முகத்தை நமக்கு தேவையான மாதிரியே சொல்றாங்க பாருங்க.
அமெரிக்கா ஜப்பான்ல எல்லாம் வந்து ஜெண்டரை கண்டுபிடிக்கிறதுக்கு என்னென்னமோ மிஷின் கண்டுபிடிக்கிறாங்க. இவங்க மட்டும் தான் இன்னமும் கையை வச்சு வயித்தை வச்சு எல்லாம் கண்டுபிடிச்சாங்க.
இல்ல சார், ஃபர்ஸ்ட் பேபிக்கு வந்து எனக்கு ரொம்ப டார்க் சர்க்கிள்ஸ் எல்லாம் ஃபார்ம் ஆச்சு, ரொம்ப அசிங்கமாயிட்டேன்.
என்ன சிரிப்பு ராஸ்கல்.
எனக்கு அது போகுமானே ஒரு டவுட் எல்லாம் வந்துருச்சு. அப்புறம் கடைசியில எல்லாரும் சொன்னாங்க அது பையன் தான் பையன் தான். ஆனா எனக்கு பொண்ணு தான் பிறந்தது.
ஓ,
ஆனா சொல்ற பூரா பையா போயிருது. ஆம்பளை பிள்ளைனா பொம்பளை பிள்ளை பிறக்குது, பொம்பளை பிள்ளைனா ஆம்பளை பிள்ளை பிறக்குது.
பொண்ணு மலர்ச்சியா இருக்கா இல்லையா?
இருக்காங்க.
மலர்ச்சியா இருந்தா ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையா?
மலர்ச்சியா இருந்தா பொம்பளை பிள்ளை.
அப்ப இப்ப பொம்பளை பிள்ளையா ஆம்பளை பிள்ளையா?
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா. ரொம்ப கவனமா டீல் பண்ணி ஆட்டத்தை கலைச்சிடுறாசா.
நான் அடுத்த இதுல வந்து சொல்றேன்.
எங்க கிட்டேவா?
உங்க பொண்ணோட முகம் எவ்வளவு அழகா மாறி இருக்கு.
அவ சிரிக்கிறப்ப ரொம்ப அழகா இருக்கும் எப்பயும். இப்ப வந்து கன்சீவ் ஆனதுக்கு அப்புறம் இன்னும் அந்த முகம் வந்து பளிச்சுன்னு இருக்கு. அவ ஏற்கனவே நல்ல கலரு, இப்ப இன்னும் கலரா இருந்த மாதிரி இருக்கு எனக்கு.
நீங்க எம்ஜிஆர் மாதிரி நல்ல கலரா இருக்கீங்க, சும்மா தக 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 தகன்னு மின்றீங்க.
கன்சீவா இருக்கும் அப்படின்னு கவனிப்பாங்கிறதுக்காகவே எப்படி நடக்கிறீங்க?
இப்பதான் பிரைட் ஆரம்பிக்கிறேன்.
ரொம்ப கேஷுவலா நடப்பேன் சார். ஆக்சுவலா அந்த மேடம் சொன்ன மாதிரி ரொம்ப ஸ்பீடா நடப்பேன் நான். ஓடுற மாதிரி இருக்கும் பாக்குறதுக்கு.
நடையா இது நடையா, ஒரு நாடகம் அன்றோ நடக்குது.
இப்ப ஓட்டு போடுறதுக்கு ரொம்ப வெயிட் பண்ண வச்சாங்க. சோ அப்ப வந்து வைரலா ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு எனக்கு ஆக்சுவலா 4 months தான். அப்போ வைரலா ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு பின்னாடி முதுக சாச்சிட்டு அப்படி ஸ்வெட் பண்ற மாதிரி எல்லாம் காமிச்சிட்டு போலீஸ் கிட்ட வந்து பர்மிஷன் கேட்டுட்டு ஒரு ராஜ மரியாதையோட போய் ஓட்டு போட்டு வந்தேன்.
மெதுவாங்க மெதுவாங்க. ஐயோ, நீங்க எப்படி நடந்தா எனக்கே வயிறு கலக்குதுங்க. மெதுவா மெதுவா.
மெதுவா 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 வீணா வாசிக்கிற மாதிரி.
ஆஃபீஸ்ல வந்து லிஃப்ட்ல ஏறணும். எனக்கு யூஸ்வலாவே அந்த வயிறு வந்து அவ்வளோ தெரியல. ஸோ எல்லாரும் டக்குன்னு உள்ள வந்துருவாங்க. கொஞ்சம் முன்னாடி தள்ளிட்டு தள்ளுங்க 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 அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் உள்ள போறது.
கொஞ்சம் கால் எடுத்துங்க, லேடிஸ் வராங்க.
சம்சே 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 சம்சே
லேடிஸ் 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 லேடிஸ்.
சரி, எங்கேயாவது நம்ம போகணும், நம்ம அட்டென்ஷன் கிடைக்கணும், ப்ரையாரிட்டி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துல நம்ம இப்படி வச்சோம்னா நம்மளுக்கு தானா அந்த அட்டென்ஷன் கிடைச்சு நம்மளுக்கு ப்ரையாரிட்டி கொடுத்துருவாங்க.
அப்பா ஐயோ, என்ன மாத்தங்க வயிறு வலிக்குதா?
ஆமா, பசிக்குது. சாப்பிட ஏதாச்சும் வாங்கிட்டு வரியா?
வாங்கிட்டு வரேன்.
விருப்பம் இருக்கவங்க இது நடந்து காட்டலாம்.
கொஞ்சம் நடந்து காமி.
இப்ப இப்ப
இப்ப பாரு ஆட்டத்தை தள்ளு தள்ளு நீ சும்மா நீ.
இப்ப 7வது மாசம் மேடம், இப்ப எப்படி நடக்கிறீங்க?
ஆத்தடி மொல்லம்மா, என்ன எப்படி கிளம்பிட்டாளுங்க? ஒரு மார்க்கமா தாப்பா அலையிறாளுங்க.
நார்மல் நட.
நார்மலா என் ஹஸ்பண்ட் பக்கத்துல இல்ல.
நீங்க பார்த்து இப்ப நார்மலே பார்த்தேனா?
அப்படிதான் நடப்பேன். சோ யூசுவலா இப்படிதான் நடப்பேன்.
அப்படி சும்மா அப்படி சில்லு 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 சில்லுன்னு வரும் மேடம்.
அதே என் ஹஸ்பண்ட் இருந்தாரு, எனக்கு ஹெல்ப் ஏதாவது வேணும் அப்படின்னா டக் மாதிரி
கொடுங்க.
அப்படியேம்மா
இது வேற வலிக்குது.
என்ன நடிப்பு நடிக்கிறாங்க.
ஓகே, முதல்ல ஒரு உண்மை நடை நடங்க பாப்போம்.
9th month sir.
Okay, இது நார்மல் நடை.
இது சாம்பிள் தான், இன்னும் நிறைய இருக்கு.
இப்ப ஒரு அந்த நடை இருக்கும்ல, நம்ம பிரெக்னண்டா இருக்கனாலே ஒரு நடை
இருக்காரு அப்படின்னு சொன்னா கொஞ்சம் முடியாத மாதிரி புடிச்சிட்டு.
என்ன ஆக்டிங் குடுக்குறான் சார் அவன்.
ஐயோ ஐயோ ஐயோ, என்ன மாதிரி நடிக்கிறான் சார் அவன்.
இந்த வாக்கிங்லாம் போகணும் அப்படின்னு சொன்னா அவர் கூடவே வருவார். எவ்வளவு தூரம் நடக்க முடியுமோ கூடவே வருவாரு. அதனால வாக்கிங்க்கு கொஞ்சம் டிஸ்டன்ஸ் எக்ஸ்ட்ராவா அவர் கூடவே டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும்.
Telling lies, no papa, open your mouth.
நான் பல பேர் ரோட்ல இப்படி வாக்கிங் போய் பார்த்திருக்கேம்மா. நான் கூட ஐயோ அப்படின்னு நினைச்சிருக்கேன்.
அண்ணே என்ன அப்ப இதெல்லாம் பொய்யா?
ஸ்டெப்ஸ் ஏறும்போது ஹெல்ப் பண்ணுவாரே அப்படின்னு சொல்லி கொஞ்சம் முடியாத அப்படி ஒரு இது நடக்கும்போது.
நீங்க எப்படி ஏறுனீங்க ஆக்சுவலா? வாங்க மைக் கொடுங்க.
நீ எவ்வளவு பெரிய அரசியல்வாதினா இப்ப செக் பண்ணி பாத்துறேன்.
என்ன ஒரு நடிப்பு. பார்த்து பாருங்க, எனக்குமே பதட்டமா தான் இருக்கு.
பதட்டமா இருக்குல்ல?
பதட்டமா இருக்கா? என்னையா பதட்டம்?
எங்க நீங்க எப்படி வந்தீங்க? நீங்க பாட்டுக்கு வரலாம். அப்படி என்னங்க சரட்டு புரட்டுன்னு இறங்கி ஏறுறீங்க?
ஏய் ஏய், பாத்து பொறுமையா வாடி.
இப்ப வாங்க பாப்போம், வீட்டுக்காரர் பாத்துக்கிட்டு இருக்காரு. Oh my God. ஓ
என்னாச்சு?
ஷாக்காமா.
Okay okay.
ஆக்சுவலா மத்தவங்கள்ட்ட சொல்றதுக்கும் அம்மாட்ட சொல்றதுக்கும் என்ன வித்தியாசம்?
அவங்க நம்பவே இல்ல சார். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் சொன்னோனே
முடியாது முடியாது முடியாது, நீ கல்லாட்டாடுங்க, நான் ஒத்துக்க மாட்டேன்.
டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணி டாக்டர் கன்ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறம் தான் ஆமா பாப்பா நீ பிரெக்னென்ட்டா தான் இருக்கேன்னு நம்பினாங்க.
நான் அம்மா ஆயிட்டேன்.
நார்மலா மிச்சவங்க எல்லார்கிட்டயுமே சொல்லிடுவோம் ஒரு கேஷுவலா. பட் அம்மா கிட்ட சொல்லும்போது ஒரு வெக்கம் இருக்கும், அதுல ஒரு கூச்சம் இருக்கும். அம்மா கிட்ட நம்ம சொல்றோம் அப்படின்ற மாதிரி.
எனக்கு மாங்காய் சாப்பிடணும் போல இருக்கு. எனக்கு ஒரே வாமிட்டா வருது.
ஆக்சுவலா நான் ஹஸ்பண்ட் கிட்ட சர்ப்ரைஸா சொல்லணும்னு நினைச்சேன். பட் அவர் என் கூடயே சுத்திட்டு இருந்தனால சொல்ல முடியல. ஆனா அம்மாட்ட சொல்லணும்னு நினைச்சும் போது வந்து 2 டேஸ் முன்னாடி வரைக்கும் ஒரு சின்ன சண்டைனால பேசவே இல்ல.
அம்மா உனக்கு தேவையில்ல. அம்மா உன் வாயை மூடு, உன் வாயை மூடு.
அப்ப ஃபோன் பண்ணும்போது எங்க அம்மா கோமா சொல்லு அப்படின்னாங்க. அப்புறம் அம்மா நானும் இப்ப அம்மாவா போறேன், நீயும் அம்மா ரெண்டு பேரும் ஒரே இதுல தான் இருக்கும் அப்படின்னு எங்க அம்மாக்கு அந்த 2 நாள் இருந்த கோவம் எல்லாம் அப்படியே மறைஞ்சு.
உன் மேல யார் அக்கறை ஜாஸ்தி வச்சிருக்காங்களோ அவங்க திட்டுவாங்க, கோவப்படுவாங்க, உன்னை கண்டிப்பாங்க.
ஒரு 2 மினிட்ஸ் பேசவே இல்ல. நான் மறுபடியும் என்னமா இன்னும் கோவத்துல இருக்கியா அப்படின்னு கேட்டா அந்த எமோஷனல் ஃபீல் என்னால உணர முடிஞ்சுது. சோ அது ரொம்ப ஸ்பெஷலா இருந்தது அம்மாட்ட சொல்லும்போது.
ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு. நைட் தூக்கமே வர மாட்டேது இது நினைச்சுனா ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
ஃபர்ஸ்ட் அம்மாக்கு தான் கால் பண்ணது. கால் பண்ணோன்னே கேட்டோன்னே அவங்க வந்து செம்ம ஹாப்பி ஆயிட்டாங்க. அதாவது வந்து ஒரு சந்தோஷத்தை வந்து அப்படியே வந்து ஒரு 100 டைம்ஸ் பெருசு பண்ணா எப்படி இருக்கும்.
ஐயோ ஐயோ, நான் என்ன செய்வேன், யார்கிட்ட போய் சொல்லுவேன்? ராமா ஐயா அப்படி ஈஸ்வரா.
தைரியத்தெல்லாம் வர வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா மீ இந்த மாதிரி இருக்குமே அப்படின்னு சொன்னே அவங்களுக்கு அப்படியே கொஞ்ச நேரம் சைலன்ஸ். எனக்கு என்னால் அதை ஃபீல் பண்ண முடிஞ்சிச்சு.
ஆனா குமுதா ரொம்ப ஹாப்பி என்னாச்சு,
ரொம்ப நல்லா இருந்துச்சு. அண்ட் ரொம்ப நானே வந்து ரொம்ப கான்ஃபிடென்ட்டா ஃபீல் பண்ணேன்.
கான்ஃபிடென்ட் வாழ்க்கையில இந்த கான்ஃபிடென்ட் இல்லைன்னு வையேன் பிக் ப்ராப்ளம் வச்சு.
கொஞ்ச நாள் கழிச்சு அம்மா வந்து வயிறு தடவி பார்த்தாங்க. அந்த நீங்க பேசின அந்த அதுக்கு அந்த இன்டிமசி வந்து ஹஸ்பண்ட் தடவி பார்க்கறது வந்து இப்ப அது ஒன்றும் பெரிய எக்ஸைட்மெண்ட் இல்ல. ஒரு 25 இயர்ஸ் மேபி இருக்கலாம். அதுக்கப்புறம் அம்மா வயிறை டச் பண்ணா அந்த ஒரு ஃபீல் வந்து லிட்டரலி லைக் பட்டர்ஃப்ளைஸ்.
இது போதும் எனக்கு, இது போதுமே.
இப்ப அம்மா கிட்ட போவோம், ரைட்டா? டாக்டர் பேச்ச கேக்குறா, ஏன் பேச்ச கேட்க மாட்டேங்கிறா?
சொல்றேன், மக்களுக்காக சொல்றேன்.
இது எது சாப்பிடக்கூடாதுன்னு நம்ம சொல்றோம் சார். பழைய வைத்தியத்தை வச்சு சொல்றோம். ஒரு பைனாப்பிள் சாப்பிடக்கூடாது, எல்லாமே நெட்ல பாத்துட்டோம், நாங்க இதை சாப்பிடுவோம்.
இன்னும் 8 மாசத்துக்கு நோ சிக்கன்டா.
நம்ம கொஞ்சம் படிக்கிறோம், படிச்சுட்டு அதை செஞ்சு பார்ப்போமேன்ட்டு தான் இந்த வாட்டி பைனாப்பிளும் சாப்பிட்டு பார்த்தேன், பப்பாயும் சாப்பிட்டு பார்த்தேன். ஒன்றும் ஆகல சார்.
விருந்துங்கிற பேர்ல கண்ணதுகள் எல்லாம் குலைச்சு குலைச்சு உருண்டை கட்டியா உள்ள இறக்கி லோனை தின்னு கொல்ல பார்த்தது இல்லாம கஷ்டப்பட்டியா?
என்னென்ன சாப்பிடக்கூடாது?
பலாப்பழம் சாப்பிடக்கூடாது.
பலாப்பழம் சாப்பிடக்கூடாது.
கருப்பு திராட்சை சாப்பிடக்கூடாது சார். அது குழந்தை கருப்பாயிடும்னு அதுக்காக அது ஒரு ஐதீகம்.
என்ன ஒரு கண்டுபிடிப்பு.
பப்பாளி சாப்பிடக்கூடாது, இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. ஊருக்கு காரமானதை சாப்பிடாத, ஃபுல்லா கருப்பா பிறந்துரும்.
அப்படியாக்கா?
இனிப்பா சாப்பிட்டா வெள்ளையா பிறக்கும்.
குங்குமப்பூ சாப்பிட்டா?
குங்குமப்பூ சாப்பிட்டா குங்குமம் கலர்ல பிறந்துரும்.
ஓகே, அம்மாக்கள் போடும் எந்த தடைகள் பிடிக்கவில்லை? எஸ். ஆ ஐயா.
ரொம்ப கொடுமையான ரெஸ்ட்ரிக்ஷன்.
என்னது?
போட்டோவே எடுக்க கூடாது.
போட்டோவே எடுக்கக்கூடாது.
ஆமா.
இது என்னடா புது பொருள் யாருக்கு? ஐயோ, புதுசு புதுசா கிளப்பி விடுறாங்களே.
அது வந்து கண்ணு படுமா?
இல்ல, உண்மையிலேயே அது கண்ணு படும், அது மாதிரி எடுக்கக்கூடாது, திருஷ்டி ஆகும் அப்படின்னு சொல்லி இருக்காங்க. அதனாலதான் நாங்களும் சொல்றோம்.
ஊருக்குள்ள சொல்றதா நான் சொல்றேன்.
ஊருக்குள்ள சொல்ற நீ எதுக்குடா சொல்ற?
ஊருக்குள்ள சொல்றதா நான் சொல்றேன்.
ஊருக்குள்ள சொல்றத நீ எதுக்குப்பா சொல்ற?
அவங்க என்ன நிறுத்த சொல்ல, நான் நிறுத்துறேன்.
அவங்க கிட்ட போய் நான் எதுக்குடா நிறுத்த சொல்லணும்?
குழந்தை பிறந்த அன்னைக்கு, குழந்தை பிறக்கும்ல, இப்ப குழந்தை பிறந்த அன்னைக்கு போட்டோ எடுப்பீங்களா மாட்டீங்களா?
நான் கண்ணு முழிச்சிட்டேன்னா கண்டிப்பா எடுப்பேன்.
கண்டிப்பா விட மாட்டேன் சார்.
கண்டிப்பா விட மாட்டீங்க.
அதான் இல்லங்கிறேன். நீ எதுக்கு அதெல்லாம் கனவுல எதுக்கு பதிலுக்கு சொல்லணுங்கிறேன். வாய்ப்பே இல்லை.
எங்கெங்கெல்லாம் நம்ம பெண்கள் தேவையில்லாம செலவு பண்றாங்க கர்ப்ப காலத்துல?
அந்த கொடுமையே வாயால எப்படினே சொல்லுவேன்.
பிரெக்னெண்டா இருக்கும்போது போடுற மாதிரி ட்ரெஸ்ஸுங்க வாங்குவாங்க.
கம்மியா தான் வாங்குவேன். மந்த்லி ஒரு 5-6 அந்த மாதிரி வாங்குவேன்.
சமூகம் பெரிய இடம் போல் இருக்கு.
ஓ, இந்த வாட்ச் எல்லாமே கூட இந்த ஸ்பெஷல் பீரியட்.
ஆமா, ஃபிட்பிட்ஸ்.
ஃபிட்பிட்ஸ்
அப்படின்னா
எந்திரிச்சு நடக்கிறதுக்கு வந்து மறந்துடுவேன். சோ இது ரிமைண்ட் பண்ணணும், நம்ம ரிமைண்டர் செட் பண்ணிக்கலாம்.
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
அப்புறம் போட்டோ ஷூட்டுங்க.
போட்டோ ஷூட்டா?
இப்பதான் கல்யாணத்துக்கு போட்டோ எல்லாம் எடுத்தாச்சு. இப்ப பிரெக்னெண்டா இருக்கும்போது போட்டோ எடுக்கணும்.
எவ்வளவு வரும் அந்த பேக்கேஜ்?
மேக்ஸிமம் இல்ல, எனக்கு தெரிஞ்சு ஒரு 16.
16,000.
எது 40,000?
பின்ன என்ன வாரணம் ஆயிரமா? வாய மூடுங்கடா.
செப்பலுக்கு 2000 கொடுத்து வாங்குறாங்க. எனக்கு கூட மனசு வரல.
எதுக்கு?
அவங்களுக்கு தானே எல்லாம் செய்ய போறாங்க.
என்ன அவசரம்?
அப்புறம் வாங்கிக்கினா போச்சு. எங்க போயிட போகுது? கடை போயிட போதா எங்கன்னா, இல்ல பணம் இல்லாம போயிட போதா?
நீ உணர்ச்சி வச்சத்தை அடக்கு, சென்டிமெண்ட கட்டுப்படுத்து, அப்பதான் உனக்கு நல்லது.
சார், அப்போ போகும்போது நம்மளால போக முடியாது இல்லை சார். நம்ம வந்து ரெஸ்ட்ல இருப்போம். நம்ம போய் ஷாப் பண்ண முடியாது.
அடேங்கப்பா, ரொம்ப விவரமான பொண்ணா இருக்கு.
ரொம்ப விவரமான பொண்ணு தான்.
பேபியோட ஃபேஸ் மட்டும் தான் ஃபிக்ஸ் பண்ண முடியாது. ஆனால் இப்படி தான் இருக்கணும்னு நம்ம ஷாப் பண்ணும் போதே வந்து இதெல்லாம் பார்க்கணும், இதெல்லாம் போடணுன்ற அந்த ஒரு இமேஜினேஷன் இருந்துட்டே இருக்கும் எப்பவுமே மைண்ட்ல.
இதெல்லாம் எப்படின்னு
எல்லாம் தொலைநோக்கு பார்வையோட போகணும்டா.
நீங்க எப்படி இதை கடந்தீங்க?
ஸ்கூல்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க சார். அப்போ ஸ்கூல் சில்ட்ரனோட இருக்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
பிள்ளைங்களோட கொஞ்சம் கூட குறைச்சு விளையாடி பேசி சிரிப்பீங்க.
ஆமா.
கோவிலுக்கு போயிட்டு சுத்திட்டு வருவோம், அதுதான் செய்வோம்.
கோயில் போயிட்டு வருவீங்க. ஓகே, வேற வேற.
ஜாயிண்ட் ஃபேமிலியா இருந்ததால வேலை அது இதுன்னு செய்யறதுக்கே சரியா இருக்கும் எங்களுக்கு.
ஓ,
வீட்டு தனக்குன்னு கவனிச்சுக்கிறதுக்கு அப்போ டைம் கிடையாது.
ரைட்.
பிள்ளைய வயித்துல வச்சுக்கிட்டு தனியா நான் மட்டும் இவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கேன். என்னை பத்தி எப்பயாச்சும் நினைப்பு இருக்கா? என்னது
எனக்கு இது வாங்கிக்கணும் கொல்லணும்ன்ற அந்த எண்ணமே இல்ல.
அதுக்கே டைமே இல்ல, அந்த யோசனை வராது.
ஆமா, உங்க குழந்தைய அப்படிதான் பாத்திருக்கமாக்கு. 10 புள்ள பெத்தவ.
நான் இப்ப என்ன பண்ண போறேன், இந்த அழகான ஒரு ஷோவை ஒரு அழகான சீமந்தத்தோட முடிச்சு வைக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன்.
நான் இப்ப செய்ய போற காரியத்தை பார்த்து நீங்களே ஆடி போயிருவீங்க, அசந்து போயிருவீங்க.
அழகழகான குட்டி பசங்க அவங்க ஆசைப்படுறபடி உங்களுக்கு ஒரு சின்ன சீமந்தம் ஜாலியா ஃபன்னா பண்ண போறாங்க. ஓகேயா?
ஓகே ஓகே.
ரெடியா? ஸ்டார்ட்டா? சீமந்தம் பண்ணிடலாமா?
என் தங்கச்சிக்கு நலுங்கு நடக்குது, நலுங்கு பாட்டு யாராவது பாடுங்க.
கும்மியடி பெண்ணே கும்மியடி, குடி கொலவையோ போட்டு கும்மியடி.
பாய் பாய். நேயர்களே, இவ்வளவு நேரம் இது ஒரு முக்கியமான பேட்டியை பார்த்தா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இல்லைன்னா இந்த மாதிரி புது புது ஆளுங்களை போட்டு வந்து சப்ஸ்கிரைப் கேட்போம்.